சோசர ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாட்சியின் வேளையில் நான் வந்து ஊருக்கு போயிட்டு வந்தேன் இல்லையா? நான் ஊரில் வந்து நிறைய காரியங்கள், ஷார்ட் ட்ரிப்பாக தான் போயிருந்தோம். அதனால் ஏகப்பட்ட வேலை வந்து பெண்டிங்கில் இருந்தது. நிறைய காரியங்களுக்காக ட்ராவலு, நிறைய அலைச்சல் இப்படின்னு இருந்ததுனால என்னால் தொடர்ந்து காலையில் எழுந்திருந்து ஜெபிக்க முடியலை. ஆனாலும் நான் கர்த்தர்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தேன். என்னால் அப்படி தூங்கின நாட்கள் போக மித்த நாட்கள்னால் நான் கர்த்தர்கிட்ட ஜெபிச்சேன். அப்போது ஊர்லேருந்து இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த டைம் அந்த டைம் டிஃப்ரென்ஸில் வந்து நைட்டு தூக்கமே வரல. காலையில் ஊரில் இருக்கிற டைமிங்க்கு தான் முழிப்பு வந்தது. அப்போ அப்போவும் என்னால் பைபிள் மட்டும்தான் படிக்க முடிஞ்சது ஒழிய ப்ரேயர் பெருசாக, அதாவது ஒரு ஒரு உண்மையான ஒரு ப்ரேயர் பண்ண முடியல. ஷார்ட்டாக சிம்பிளாக ஒரு ப்ரேயர் மட்டும் நான் பண்ணேன். அப்போ எங்கள் அம்மா ஊர்லேருந்து என்கிட்ட பேசும்போது ஜெபத்தை மட்டும் விட்டுறக்கூடாது அப்படின்ட்டு அவங்க சர்ச்சில் உள்ள காரியத்தெல்லாம் குறித்து என்கிட்ட பேசி, பிசாசானவன் எப்படா இவங்க ஜெபிக்காமல் இருப்பாங்க, அப்போது அந்த டைமை யூஸ் பண்ணி நம்மளை விழு நம்மளை விழ தள்ளிடுவான், அதனால் நம்ம வந்து ஜாக்கிரதையாக நம்ம வந்து ஜெபிக்கணும், இல்லைன்னா பிசாசோடைய இதுக்கு வந்து நம்ம ஆளாகும் அப்படின்னோடனே நான் எங்கள் அம்மாட்ட கேட்டேன், அது எப்படி பிசா ஒரு நாள் ஜெபிக்கலைன்னா பிசாசு வந்து என்னை மேற்கொண்டுருவானா, அப்போ என் கர்த்தர் என் மேலே வைத்த அன்பு வந்து என்னை காப்பாற்றாதா, கர்த்தர் என்னை அப்படி விட்டுருவாரா அப்படின்னதுக்கு அப்படிலாம் கிடையாது. ஆனால் பிசாசு நம்ம ஜெபிக்காமல் இருக்கும்போது அந்த நாட்களை பயன்படுத்திக்க அவன் வந்து ட்ரை பண்ணுவான். அது மாதிரி தொடர்ந்து நம்ம வந்து ஜெபிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த தேவ வல்லமை நம்ம வாழ்க்கையில் குறைஞ்சிரும், அதனால ஜெபிக்கணும் அப்படின்னாங்க. நானும் இன்னும் ரெண்டு காரியங்கள்லாம் எங்கள் அம்மாட்ட கொஞ்சம் ஆர்கியூ பண்ணேன். இல்லைம்மா, கண்டிப்பாக ஜெபிக்கணும், நான் வந்து ஜெபிக்கிறது தவறுன்னு சொல்லலை, ஆனால் தொடர்ந்து அதாவது ஒரு ஒரு சில நாள் என்னால் ஜெபிக்க முடியாமல் போச்சுன்னா உடனே வந்து என் லைஃப்பில் வந்து எல்லாம் தலைகீழாக ஆயிருமா அப்படின்னு நான் எங்கள் அம்மா கிட்ட வந்து கேட்டேன். அப்புறம் அதாவது தேவ காரியத்தை வந்து ஆர்கியூ பண்ணக்கூடாதுங்கிறதுனால சரிம்மா அப்படின்னு அக்செப்ட் பண்ணிட்டேன். அப்புறம் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஜெயராணி சிஸ்டருடைய மெசேஜ் ஒன்று கேட்டேன். அப்போது வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க, இவர் இருக்கார்ல தானியேல் வந்து ஜெபிக்கும்போது அவன் ஜெபிக்க தொடங்கின போதே உத்தரவை பெற்றுக்கொண்டு கேப்ரியல் தூதர் வருகிறார். பெர்ஷியா ராஜா வந்து அவர் அவருக்கு இந்த உத்தரவு கொடுக்க முடியாதபடி, அதாவது வான மண்டலங்களின் பொல்லாத ஆவிகள் அவர் தாவ தானியேல் கிட்டே இந்த மறு உத்தரவை கொடுக்க முடியாதபடி போராடி கொண்டு இருக்குது. அவர் வந்து ஆனால் வந்து கொடுத்துட்றாரு. அவர் வந்து கொடுக்குற நேரம் தானியேல் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, சாயங்கால நேரத்தில் அவர் வந்து துதிச்சு தேவனை தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறார். அப்போ ஒருவேளை தானியேல் வந்து அன்னைக்கு ஜெபிக்கலை, இல்லை ஒருவேளை தானியேல் வந்து ரெண்டு நிமிஷம் ஜெபிச்சுட்டு அவர் வந்து எஞ்சி போயிருந்தாருன்னா, அப்போ கேப்ரியல் தூதன் என்ன பண்ணியிருப்பார், ஐயையோ தானியேலே நான் உனக்கு பதிலோடு வந்துக்கிட்டு இருக்கேன். நான் வந்து அந்த பதிலை உன்கிட்ட கொடுக்க முடியலையே, நீ ஜெபத்திலேயே தரித்து இருக்கும் போது தான் அந்த பதிலை நான் உங்ககிட்ட உன்கிட்ட கொடுத்துருக்க முடியும். நீ த சடக்குன்னு ஜெபத்தை முடிச்சுட்டு போயிட்டியே, நீ இன்னைக்கு ஜெபிக்காம விட்டுட்டியே. அப்போ நம்ம ஜெபிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா பதில் கொண்டு வருகிற அந்த தேவ தூதர் கொடுக்க முடியாம திரும்பி போயிடுவார் இல்லையா? இப்போ கர்த்தரும் அப்படித்தான். நம்ம வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு ஜெப விண்ணப்பத்திற்கு ஜெபித்திருப்போம். பத்து நாள் கழிச்சுக்கு கழிச்சு அதோட அதுக்கான பதிலோட தேவன் வந்து நம்மக்கிட்ட வரும்போது அந்த பத்தாவது நாள் நம்ம ஜெபிக்காம இருக்கிறோம், இல்லை கர்த்தர் கர்த்தருக்கு பேசுறதுக்கு நம்ம அனுமதி கொடுக்காம இருக்கிறோம், இல்லை ரெண்டு நிமிஷம் ஜெபிச்சுட்டு உடனே நம்ம ப்ரேயரை முடிச்சுட்டு எந்திக்கிறோம் அப்படின்னா அந்த பதிலை நம்ம எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? அதனால எக்காரணத்து கொண்டும் தொடர்ந்து தினமும் ஜெபிக்கணும். நம்மளால என்ன முடியுமோ அதை நம்ம ஜெபிக்கணும். இன்னொரு ஊழியர் கூட நம்மளால ஒரு பாடல் பாடி அஞ்சு நிமிஷம் தான் ஜெபிக்க முடியுமா, அந்த ஒரு பாடல் பாடி அஞ்சு நிமிஷம் ஜெபிக்கிறத விடாதீங்க அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொன்னாங்க. இதெல்லாம் தொடர்ந்து நான் கேட்கும்போது நான் வந்து உணர்ந்துக்கிட்டேன், கர்த்தர் என்கிட்ட தான் நீ ஆயிரம் காரணம் இருக்கு நீ ஜெபிக்காம இருக்கிறதுக்கு, ஆனால் ஒரே ஒரு காரணம் நீ ஜெபிக்கணும், நான் சொல்கிறேன் நீ ஜெபிக்கணும். அது வந்து நான் ரொம்ப உணர்த்தப்பட்டேன். இது வந்து நம்ம இன்னைக்கு பார்த்தோம் இல்லையா, கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும்னு. அப்போது நான் வந்து அவருக்கு பயந்து முன்னாடி, அதாவது நான் வந்து ஜெபிக்கலை அப்படிங்கிறதுனால அவர் மேலே அன்பு இல்லாதவ, அவருக்கு பயம் இல்லாதவன்னு கிடையாது. ஆனால் என்னுடைய சூழ்நிலையில் என்னால் பண்ண முடியல. ஆனாலும் கர்த்தர் என் சூழ்நிலையை பார்க்காம எனக்கு பயந்து நடக்கிற ஒரு பிள்ளை என்ன செஞ்சிடக்கூடாது, தவறான தீய வழியில் போயிடக்கூடாது, என்னை விட்டு விலகிடக்கூடாதுன்னு எனக்கு போதித்து அந்த ஞானத்தை எனக்கு உணர்த்துகிறார். இதுக்கு முன்னாடி எத்தனையோ தடவை நான் வந்து ஊருக்கு போகும்போது இந்த ப்ரேயர் லைஃப் டிஸ்டர்ப் ஆன அளவுக்கு இந்த தடவை நான் டிஸ்டர்ப் ஆயிக்கலை. அதில் வந்து கர்த்தர் எனக்கு கிருபை கொடுத்து உணர்வை கொடுத்து நான் வந்து அவரோடு பேசிக்கிட்டே இருக்கிறேன். அதாவது எப்படி ஏனோக்கு கர்த்தரோடு நடந்தானோ அதே போல் நான் நடக்கும்போது உட்காரும் போதெல்லாம் கர்த்தர்கிட்ட பேசினேன். ஆனாலும் அவருக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபிக் டைம் கொடுத்து காலையில் இதுதான் என்னுடைய ஜெப நேரங்கிற நேரத்தில் போய் நான் வந்து ஜெபிக்கலை. அப்போது இந்த காரியத்தில் கர்த்தர் எனக்கு உணர்த்தினா, நீ ஞானமாக நட, நான் உனக்கு ப நான் உனக்கு கற்றுத்தரேன். இந்த நேரத்தில் கர்த்தர் வந்து காத்திருப்பாரு, நான் அந்த நேரத்துக்கு போய் ஜெபிக்கலையேன்னு நீ பயப்பட்டுருக்கணும். நீ என்னுடைய பதிலுக்காக என்னோட பேசுறதுக்காக நீ டைமை ஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத கர்த்தர் எனக்கு ஞானமாக என்னை சுற்றி இருக்கிறவர்கள் மூலமாக போதித்து உணர்த்தினார். அது வந்து எனக்கு ரொம்ப வந்து ஒரு பலனாக இருந்தது. என்னை எவ்வளோ நேசிக்கிறாரு கர்த்தர். என் நான் வந்து ஜெபிக்க முடியலங்கிறதுனால சரி இவளா வரட்டும், நம்ம வந்து அவளுக்கு ஒரு தேவை வரும்போது நம்ம இவளை பார்த்துக்கலாம் அப்படிலாம் கிடையாது.
என் பிள்ளை என்னை விட்டு தூரம் போயிடக்கூடாது, அவள் லைஃப்ல இருந்து ஜெபங்கிறது குறைஞ்சிடக்கூடாதுன்னு கர்த்தர் என்ன செய்கிறார், எனக்கு போதிக்கிறார். இது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை வந்து கொடுத்தது. நான் எங்கள் அப்பா கிட்ட பேசுகிறது எனக்கு எவ்வளோ முக்கியமோ அதை விட நான் அவர்கிட்ட பேசுகிறது அவருக்கு முக்கியமாக படுது பாருங்க. அதனால தான் என்ன யார் மூலமெல்லாமோ சொல்லி எனக்கு வந்து தேவன் உணர்த்துகிறார். நான் இன்றைக்கும் ஜெபிச்சேன், நான் நேற்று ஜெபிச்சேன், முந்தா நேற்று ஜெபிச்சேன், இன்னைக்கு. ஆனால் வந்து எல்லா நாளுமே ஒரு பவர்ஃபுல் ப்ரேயர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு நாள் நல்லா பாடுவேன், ஒரு நாள் வந்து வெறும் கண்ணீரோடு விண்ணப்பம் மட்டுமே பண்ணுவேன், ஒரு நாள் பைபிளை நல்லா தியானித்து அதில் என்னோட கர்த்தர் பேசுகிற வசனத்தையும் சொல்லி சொல்லி ஜெபிப்பேன். ஒரு நாள் ஒரே லைன் ஆராதனை பாடலையே திரும்ப திரும்ப பாடி அது எனக்குள்ள ஒரு ஒரு பிரசன்னத்தை கொண்டு வரும், கண்ணீரோடு பண்ணுவேன். இப்படி என்னுடைய ஜெப ஸ்டைல் மாறி இருக்கலாம். ஆனால் அவர் சமூகத்தில் போய் உட்கார்ந்து நேரம் செலவழிக்கிறத ஒரு சில நாள் நான் மிஸ் தான் பண்ணுறேன். ஆனால் அதையும் கர்த்தர் உணர்த்துகிறார், அப்படி மிஸ் பண்ணாதம்மா, நீ தினமும் ப்ரேயர் பண்ணணும், தினமும் என் கூட இருக்கணும் அப்படிங்கிறத வந்து தேவன் வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தார். அப்போது இந்த ஞானம் இருக்குது பாருங்க. நான் வந்து இதை நிறைய தடவை மூலமாக இந்த தடவையும் புரிஞ்சுக்கிட்டேன். நான் தினமும் ஜெபிக்கிறது கர்த்தருக்கு பிரியம், அதை வந்து நான் என்ன காரணத்தை கொண்டும் அதை விட்டுறக்கூடாது அப்படிங்கிற அந்த ஞானத்தை தேவன் வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தார். இந்த காரியம் எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது என் லைஃப்பில். இதே போல் கர்த்தர் உங்களுக்கும் ஏதாவது ஒரு காரியத்தை கற்றுக் கொடுத்துருப்பார். நீங்கள் வந்து அசால்ட்டாக அசதியாக நினைக்கிற ஒரு காரியத்தை யார் மூலமாவது உணர்த்தும் போது, ஐயோ இது கர்த்தருக்கு பிரியம் போலையே, இப்படி செய்யக்கூடாது போலையே நீங்கள் உணர்ந்திருப்பீங்க பார்த்தீங்களா? அது கர்த்தர் உங்களுக்கு தருகிற ஞானம். அந்த ஞானத்தை பற்றி கொள்ளுங்க. அது அந்த அந்த தேவ பயத்தோட கர்த்தர் தருகிற அந்த ஞானம் நம்ம லைஃபுக்கு மிகுந்த ஆதாயம். God bless you.